Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுற, நோட் பண்ணிக்கோங்க. அதாவது 2024 முடிந்து 2025 பிறக்கிறதுக்கு இன்னும் 2 நாட்களே இருக்குது. 2025 பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு வரக்கூடிய மாதம் ஜனவரி மாதம். இந்த மாதத்திலிருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் 2025 பிறந்ததுலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஜோதிட ரீதியாக ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதன்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வாங்க உங்களுக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2025 பிறந்ததுக்கு பின்னாடி பல விஷயங்களில் மாற்றம் ஏற்படுவதாக அமைஞ்சிருக்கு. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய நாம் பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நிமிஷமே வந்து நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன் கிடைக்கும். சில டைம் நமக்கு சாதகமான பலன் கிடைக்கும், சில டைம் நமக்கு பாதகமான பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். அந்த வகையில் அதிர வைக்கிற மாதிரி பல சம்பவங்களானது நடக்க போகுது. அந்த சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லா சம்பவங்களையுமே வந்து விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் விருச்சிக ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். அதாவது விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய இந்த ஆண்டுடைய ஜனவரி மாதத்திலிருந்து வாழ்வு வளம் பெறுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலையானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடணும். அப்படி நீங்கள் ஈடுபடும் போது உங்களுடைய காரியங்கள் அத்தனையுமே வந்து வெற்றியாகும். அப்புறம் நீங்கள் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். இந்த நியாயமாக நேர்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் எல்லா காரியங்களையும் உங்களால் செய்து முடிக்க முடியும். அதனால் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருக்க பாருங்க. வாழ்க்கையில் கூட நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய திருப்பங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
பயணங்கள் நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். அதனால் பயணங்கள் செய்கிறதா இருந்தால் பயணங்கள் செய்யுங்க, அது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. மனதில் கூட ஒரு வகையான மகிழ்ச்சியானது ஏற்படும். ஸோ மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் நடக்கிறது புதிய வருடத்தில் நிறையவே உங்களுக்கு இருக்குது. அதே போல் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாக மாறணும். அப்படி ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாக மாறினீங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையான வெற்றியானது ஈஸியாக கிடைக்கும். ஒரு வகையான வெற்றி கிடைக்குதோ இல்லையோ, மனதைரியமானது உங்களுக்கு அதிகரிக்கும். அப்புறம் மெயினாக உங்களுக்கு புத்தியில் ஒரு தெளிவு உண்டாகும். இது உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் திருப்திகரமாக நடக்கும். அதனால் வெற்றி உண்டாகிறத நல்லா தெளிவாக இருக்கிற மாதிரி பாருங்க. அதாவது வெற்றி உண்டாகிறதுக்கு புத்தியில் தெளிவு ஏற்படுவதற்கு ஆன்மீகத்தில் நாட்டம் செலுத்துங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றம் காண்பீங்க. அப்புறம் சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். மொத்தத்தில் எதிர்பார்த்த எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ஜனவரி மாதத்திலிருந்து உங்களோட நட்சத்திரத்துக்கு அமையப்போகுது. ஸோ விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அனுச நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அனுச நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கிளியராக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆண்டு ஜனவரி 1லிருந்து குடும்பத்தில் சந்தோஷமான நிலையானது காணப்படும். அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் வந்து நீங்கும். அதை விட உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் மனமகிழும்படியான தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கணும். அதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையே பாண்டிங் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். விருப்பங்கள்லாம் உங்களுக்கு கைகூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், இல்லைன்னா நன்மை கிடைக்காது. மனம் மகிழும்படியான காரியங்கள்லாம் வந்து நடக்கும். ஸோ மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும்போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்மீக நாட்டமானது ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும். இந்த மாதிரிலாம் வாய்ப்பு உங்களுக்கு புது வருடத்தில் கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே பயன்படுத்திக்குங்க. எதிர்பார்த்த நன்மைகள்லாம் உங்களுக்கு நடக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல வேண்டியது வரலாம். உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூட ஆண்டாக ஜனவரி 1க்கு மேலே இருக்க போகுது. இது அனுச நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். அப்புறம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆண்டு தொடங்கினதுக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஆண்டு பூமி சம்பந்தமான துறையினருக்கு லாபமானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் விற்பனையானது அதிகரிக்கும். இது ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க உங்களுடைய விற்பனையை சூடு பிடிக்கிற மாதிரி விளம்பரம் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து விற்பனையானது அதிகரிக்கும். அப்புறம் மேலிடத்தினுடைய ஆதரவை முழுசாக வந்து பெறுவீங்க. ஆனால் அதன் முழு பலன்களை அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகள் வந்து தோன்றும். அதுதான் கொஞ்சம் உங்களுக்கு கடுப்பாகும். அந்த கடுப்பாகிற டைம் மனம் தளராமல் வந்து இருக்கணும். மனம் தளராமல் எதிரிகளை வந்து சமாளிக்கணும். அப்புறம் கடினமான வேலைகளை கூட சிறப்பாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். புதிய பொறுப்புகளை பெறுவது ஈஸியாக உங்களுக்கு இருக்குது. பயணங்களால் உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். இருந்தாலும் எல்லாத்திலையும் கவனமாக பேசுவது அவசியம். உங்களுடைய யதார்த்தமான வார்த்தைகள் பூதகரமான பிரச்சனைகளை உண்டாக்கலாம். அதனால் பேசுறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆக மொத்தம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஜனவரியிலிருந்து இப்படி தாங்க இருக்க போகுது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. உங்களுக்கு அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் பொதுவாக சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அரசியலில் இருக்கிறவங்க கட்சியில் முக்கிய பொறுப்பு கிடைக்கும். தொண்டர்களுடைய ஆதரவு, பதவிகள் தக்க வைத்துக் கொள்வது அவசியம். மற்றபடி முக்கிய பிரச்சனைகளை வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். அரசியல் இருக்கிறவங்க மேலிடத்தின் அனுகூல செயல்பாட்டை தேவையான நேரத்தில் தடையின்றி பெறுவதற்கு முயற்சி பண்ணும். பிறர்க்காக நடத்தி தர வேண்டிய பணிகள்லாம் வரக்கூடிய வருடம் உங்களுக்கு நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் மனதில் ஊற்றெடுப்பதற்போ தெய்வ காரியங்கள் விருப்பத்தோடு செய்யணும். அடுத்தவர் செலவில் நீங்கள் உங்கள் தேவைகள் எதையும் பூர்த்தி செய்து கொள்ளணும். மேலிடம் எல்லா வகையிலும் உங்களுக்கு துணை இருக்கும். எதிரிகளிடம் தெரியாமல் போய்விடுவாங்க. ஸோ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சூப்பரானதாக இருக்க போது. அதே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் அடைவீங்க. உழைப்புக்கு உயர்வு என்கின்ற ரீதியில் பணியாற்றணும். ஒப்பந்தங்கள் சரியான நேரத்தில் முடித்து கொடுத்தாலும் பணவரவுக்கு தாமதம் ஏற்படும். ஆனால் ரசிகர்களுடைய உற்சாகமான ஆதரவு உங்கள் மன வருத்தத்தை குறைக்கும் மருந்தாக அமையும். வரவேற்புகள் குறைந்தாலும் நிலைமை போக போக மாறிவிடும். சினிமா, நாடகம், சின்னத்திரை ஆகியவற்றில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் உங்களுக்குள்ள திறமையை நன்கு வளர்த்து கொள்ள முடியும். புதிய வாய்ப்புகள் நிறைந்த பொருளாதாரத்தை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வீங்க.
ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கலைத்துறையிலையும் அரசியல்லையும் இப்படி தாங்க இருக்க போகுது. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வரக்கூடிய ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று 9 முறை வலம் வரணும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கள் செவ்வாய். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2 9. ஸோ உங்களுக்கான மொத்த பலன் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் அவங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு எதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.